ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இங்கே நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். காலையில் சமைச்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க. எனக்கு சாதம் கொஞ்சம் தான் இருந்துச்சு. சரி அலுப்பாக இருந்துச்சு, மறுபடியும் சாதம் வச்சு சாப்பிட்ணுமான்னு. அதனால் சாதம் குழம்பு கேரட் பொரியல் இருந்துச்சு, ஒரு தோசை ஊற்றிக்கிட்டேன். அது போதும் மத்தியானம் சாப்பாடுக்கு. ஒரு தோசையை சாப்பிட்டோன்னா எனக்கு வயிறு ஃபுல்லாகிடும். அப்புறம் ஊர்லேருந்து பார்சல் வந்திருக்கு. அம்மா வீட்டிலேருந்து, நான் யூஎஸில் இருக்கேன், அங்கேருந்து எனக்கு பார்சல் அனுப்பியிருக்காங்க. ஸோ அந்த பார்சல் வந்து இப்போ தான் எடுத்து உள்ளே வச்சேன். சாப்பிட்டு போய் தான் நம்ம என்ன இருக்குதுன்னு செக் பண்ணணும். சில திங்ஸ்லாம் வேணும்னு கேட்டிருந்தேன். ஸோ எல்லாம் வச்சுருக்காங்க, அதையும் நம்ம என்னென்னு பார்ப்போம். இது வந்து ஃபெடெக்ஸ் கொரியருங்க. ஃபெடெக்ஸ் கொரியரில் தான் நான் வந்து அவங்க ஊர்லேருந்து அதுதான் வசதியாக இருக்குன்னாங்க, பக்கத்தில் இருக்குது, எனக்கு ஃபெடெக்ஸ் மூலியமாக தான் அனுப்ப முடியும் அப்படின்னாங்க. சரி உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அதிலே அனுப்பிச்சி விடுங்கன்னு சொல்லிட்டேன். கொஞ்சம் ஸ்நாக்ஸு, அப்புறம் ட்ரெஸ்ஸஸ், அப்புறம் மோஸ்ட்லி இன்னர் வேர்ஸ் ரொம்ப தேவைப்படுச்சு. ஸோ அதுதான் நான் தேவைன்னு சொல்லி கேட்டிருந்தேன். அவங்க அப்புறம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. பாப்பாவுக்கு பிடிச்சது, ஹஸ்பண்டுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸ்லாம் அனுப்பிச்சிருக்காங்க. இங்கே இங்கே வந்து யூஎஸில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் கிடைக்காது. ஸோ முறுக்கு, இது வந்து ஆந்திரா முறுக்குன்னு சொல்லுவாங்க. அப்புறம் நேந்திரங்காய் சிப்ஸு, நேந்திரங்காய் சிப்ஸு, அப்புறம் ஆந்திரா முறுக்கு, முள்ளு முறுக்கு, ஃபஸ்ட்டு காமிச்சது முள்ளு முறுக்கு. அப்புறம் என்னென்ன இருக்குது, காராசேவுங்க, அது காராசேவ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் காரப்பொரி, பாப்பாவோட ஃபேவரட் ஸ்நாக் வந்து காரப்பொரி. மறுபடியும் முள்ளு முறுக்கு. ஸோ ரெண்டு பேக் வாங்கியிருக்காங்க போல இருக்குது, ரெண்டு இருந்தது. அப்புறம் இதுவும் காராசேவ் தான், கொஞ்சம் காரம் இல்லாததாக வாங்கியிருந்தேன்னு சொன்னாங்க. காராசேவ் பாப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி. இதுவும் ஆந்திரா முறுக்கு, குட்டி முறுக்குன்னு சொல்லுவாள் பாப்பா. அப்புறம் எள்ளு உருண்டை, கடல மிட்டாய், அதுதான் சின்ன சின்ன பேக்கில் நிறையா வாங்கி போட்டிருக்காங்க. ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம், அவங்களுக்கும் பிடிக்கும். ஏன்னா இங்கே வாங்குறது அந்தளவுக்கு இதாக இல்லை, நல்லா இல்லைங்க டேஸ்ட்டு. நம்ம ஊரில் வாங்குறது தான் பெஸ்ட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம். அப்புறம் வேறு என்னென்ன இருக்குது, அது மறுபடியும் கடல மிட்டாய் இதுதான் இருக்குது, எள்ளு உருண்டை இருக்குது, காரப்பொரி இருக்குது, எள்ளு உருண்டை. அப்புறம் ஆ துப்பட்டா இருக்குது. ஊர்லேருந்து வரும்போது நிறைய மிஸ் பண்ணாங்க. அதில் ஒன்று துப்பட்டாவும் ஒன்று, எந்த ட்ரெஸ்ஸுமே துப்பட்டா எடுத்துகிட்டு வரல. சரி மூணு கலர்ஸ் மட்டும் அமுச்சு விடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் எனக்கு ஒரு மூணு நாலு டிஷர்ட் அமுச்சிருந்தாங்க. மூணுமே நல்லா கலர்ஸ் இருந்துச்சு. ஸோ ஒன்று ரெட் கலர், ஒன்று ப்ளூ, ஒன்று க்ரீன் கலர், மிக்சர். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச மிக்சர் இருந்தது.
அதுக்கப்புறம் மறுபடியும் கடல மிட்டாயும் இது எள்ளு உருண்டையும். இது வந்து நம்ம ஊர் பஞ்சு மிட்டாய் சொல்லுவோம், நம்ம ஊரில் மட்டும்தான் கிடைக்கும். வேறு இங்கெல்லாம் ஆஹா இங்கெல்லாம் கேண்டி, காட்டன் கேண்டின்னு சொல்லி விற்கிறாங்க, நல்லாவே இருக்க மாட்டேன்து. பஞ்சு மிட்டாய் தான் இது, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அங்கே இருக்க வரைக்கும் சாப்பிட்டது கிடையாது, இங்கே வந்ததுக்கப்புறம் இப்போ தான் நல்லாயிருக்குன்றதை ஃபீல் பண்ணுறேன். இது எனக்கு டிஷர்ட்டுங்க, ஒரு நாலு அஞ்சு டிஷர்ட் அனுப்பிச்சிருக்காங்க. ஓகே, பிங்க் கலர். அப்புறம் ஷர்ட்ஸ் இருக்குது. குங்குமப்பூ கேட்டிருந்தேன். குங்குமப்பூ இங்கே இங்கே எங்கேயுமே நான் பார்க்கலங்க யூஎஸில். குங்குமப்பூவெலாம் இங்கே கிடைக்கவே கிடைக்கல. ஸோ குங்குமப்பூ வேணும்னு கேட்டிருந்தேன், அதை அனுப்பிச்சிருக்காங்க. அவருக்கு ஷர்ட்டு. நாங்கள் வரும்போது எங்களுக்கு மட்டும் தான் திங்ஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அவருக்கு ஷர்ட் சும்மா ஒரு மூணு தான் வாங்கினேன். ஸோ ஷர்ட் அனுப்பிச்சிட சொன்னேன். மறுபடியும் அவருக்கு தான் ஷர்ட்டு, அகைன் அவருக்கு தான் ஷர்ட்டு. கலர்ஸ் நல்லாயிருக்கு. அம்மா சூஸ் பண்ணாங்க. அம்மா அப்பாவோட செலெக்ஷன் எப்போதுமே பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ மூணுமே சூப்பராக இருக்குது. Pink, blue, checked blue and green colour நல்லாயிருக்கு. இதுவும் ஒரு மாதிரி லைட் க்ரீனுங்க இது, இதுவும் நல்லா இருந்தது. நான் வந்து ஒயிட் கலர் ஷர்ட் கேட்டிருந்தேன். ஸோ அது வந்து ஒயிட்டில் ஒரு லைட் எல்லோ ஒயிட் மாதிரி பார்க்க சாண்டல் கலர்னு சொன்னாங்க. ஒரு மாதிரி கலர், ஆனால் பார்க்கறதுக்கு ஒயிட் மாதிரி தெரியுதுல, light sandal and dark blue. அப்புறம் பாஸ்தா கேட்டிருந்தேன், மேகி பாஸ்தா. ஸோ இங்கே கிடைக்கல இந்த மேகி பாஸ்தாலாம், அங்கே தான் வாங்கியிருக்கேன். அப்புறம் பாப்பாவுக்கு பேங்கிள்ஸ் கிளிப்பெல்லாம் கிடைக்கலங்க. இங்கே வந்து யூஎஸில் வந்து பேங்கிள்ஸ் ரொம்ப ரேர், இங்கே யாரும் போட மாட்டாங்க. ஸோ இருக்காது. அதே மாதிரி கிளிப்பும் சரி, நம்ம அந்த தலையில் தலை குளிச்சா போடுவோம், உச்சியில் போடுவோம்ல குட்டி கிளிப் ப்ரெஸ் பண்ணுற மாதிரி, அதெல்லாம் இங்கே கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதெல்லாம் வாங்க அனுப்பிச்சிட சொல்லியிருந்தேன். அப்புறம் என்னது இது, நெல்லிக்காய் பொடி. நெல்லிக்காய் பொடியும் நூடுல்ஸ் சும்மா அனுப்பிச்சிருக்காங்க. நெல்லிக்காய் பொடி தான் கேட்டிருந்தேன், இதுவும் நெல்லிக்காய் பொடி தாங்க. அப்புறம் டவல் வேணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ டவல், சாம்பார் தூள், இது தோசை மாவு மிக்ஸு அப்படின்னு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தனியாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா தோசை சூப்பராக வரும். அந்த மிக்ஸ் எனக்கு அது வந்து கம்பு தோசை மிக்ஸு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் சாம்பார் பொடி வீட்டில் அரைச்சதை கொஞ்சம் குட்டி குட்டியாக பேக் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. தனித்தனி பேக்கிங் போட்டிருக்காங்க உள்ளேயே. அப்புறம் சாமி ஃபோட்டோ வச்சுருக்காங்க. அம்மாவோட ஃபேவரட் காட் வந்து நடராஜர், அவர் இருக்கார். அப்புறம் இதுவும் சா சாம்பார் தூள் இந்த மாதிரி குட்டி குட்டி எந்த அந்த பேக்கெட் தான், கரம் மசாலா அந்த மாதிரி சின்ன பேக்கெட்லாம் வாங்கி போட்டிருக்காங்க. அப்புறம் ஏலக்காய், இங்கே ஏலக்காய் செம்ம காஸ்ட்லியாக இருக்குங்க. ஊரில் தான் வாங்குவாங்க எல்லோரும்னு சொன்னாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க. ஊரில் வாங்கி தாங்க எங்கள் யூஸ் பண்ணுறோம், இங்கெல்லாம் வாங்க முடியாது, ரொம்ப அதிகம் விலை அப்படின்னாங்க. ஃபஸ்ட்டு அம்மா வாங்கி அதான் அனுப்புகிறேன்னு சொல்லும் போதே முதல்ல ஏலக்காய் தான் எழுதினேன், ஏலக்காய் வாங்கி அனுப்பிவிடுங்க அப்படின்னு. அப்புறம் டவல் கேட்டிருந்தேன். நம்ம ஊர் டவல், எனக்கு காட்டன் டவல் தான் வேணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ காட்டன் டவல் அனுப்பிச்சிருக்காங்க. மூணு நாலு அனுப்பிச்சிருக்காங்க.
ஆமாம், எங்களுக்கு காட்டன் டவல் தான் யூஸ் பண்ணுவோம். அப்புறம் இன்னர் வேர்ஸ், அப்புறம் பாப்பாவுக்கு ஒரு ஃப்ராகு, அவருக்கு ஒரு சாக்ஸ் சாக்ஸு வேணும்னு கேட்டிருந்தேன். ஸோ ஒரு ஆறு ஏழு சாக்ஸ் வாங்கி அமுச்சு விட்ருக்கேன் அப்படின்னாங்க. ஸோ சாக்ஸ் பின்னாடி இருக்குது, பாப்பா ட்ரெஸ்க்கு பின்னாடி அப்படியே இது பண்ணியிருக்காங்க, பேக்கெட்குள்ளேயே வச்சுருக்காங்க. அப்புறம் ட்ரெஸ்ஸஸ் பாப்பாவுக்கு அவங்க தான் சூஸ் பண்ணாங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இது இன்னர் வேர்ஸ். ஓ, பாப்பாவுக்கு எனக்கு எல்லாருக்கும் இன்னர் வேர்ஸ் வந்து பேக் பண்ணி எடுத்துட்டாங்க. அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கேன். மொத்தம் டுவெண்ட்டி கேஜி அனுப்பிச்சிருக்காங்கங்க. டுவெண்ட்டி கேஜி அரவுண்ட் வந்து சிக்ஸ்டீன் தௌசண்ட் சம்திங் ஆணுச்சு. ஆனால் எனக்கு ஃபைவ் டேஸ்லேயே எனக்கு டெலிவரி பண்ணிட்டாங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் எனக்கு டெலிவரி பண்ணியிருக்காங்க.